மூளை நரம்பு மண்டலத்துக்கு ஊட்டம் தரும் ஜூஸ், புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஜூஸ், மனச்சோர்வை நீக்குகின்ற அருமையான ஜூஸ், பார்வை என்றும் சிறப்பாய் இருக்க செய்யும் ஜூஸ், சரும சுருக்கத்தை தடுக்கும் ஜூஸ், ஆரோக்கியமான பளபளப்பான தலைமுடியை வளரச் செய்யும் ஜூஸ். ஆரோக்கிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சத்தான கேரட், முந்திரி, பாதாம், வால்நட் கலந்த ஜூஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரும பொலிவை அதிகப்படுத்துகிறது, சர்க்கரை நோயாளிக்கு சிறந்தது, நோய் எதிர்ப்பு ஆற்றல் மிக்கது. இது கூட இந்த பாதாம், முந்திரி, வால்நட் இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம ஜூஸாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையான பலன். நான் முன்னால் சொன்ன அத்தனை பலனை விட டபுள் மடங்காக கிடைக்கும். வாங்க ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பாதாம், முந்திரி, வால்நட் இதை எல்லாமே ஜூஸ் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னால் தண்ணி விட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சுட்டேன். ஊறினதும் நான் இப்போது அந்த தோலெல்லாம் இப்போது ஊறினதை எடுத்து இப்போ அதனுடைய இருக்கிற எல்லா தோலை எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். அதாவது பாதாம், வால்நட்டில் இருக்கிற தோலெல்லாம் நம்ம எடுத்துருவோம். இப்போது அதையெல்லாம் ஈஸியாக எடுக்க வரும். ஏன்னா ஊறினதுனால நம்ம லேசாக அப்படி எடுத்து ஒரு இது பிச்சாவே எல்லாமே வந்துடும். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே கை நகத்திலே உரிக்க வருது. இந்த மாதிரி எல்லா பருப்பையும் நான் உரித்து அழகாக எடுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு, ஊறின முந்திரி பருப்பு, தோல் நீக்கி எடுத்துருக்கிற பாதாம் பருப்பு, அப்புறம் தோல் நீக்கி எடுத்துருக்கிற வால்நட்டு, அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் அதை எடுத்திருக்கேன். பருப்பு கொட்டைகளை நம்ம க ஜூஸில் கலந்து குடிக்கிறதுனால இன்னும் என்ன நன்மைகள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். இதை வந்து இந்த பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதாம் பருப்பில் விட்டமின் இ இருக்குது, அப்புறம் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, folate, niacin, flavonoid, phi phytochemicals, நார் சத்து, தாமிரம், மெக்னீஷியம், புரதம், பயோட்டின் எல்லாமே இருக்குது. இல்லை இதய நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது, அப்புறம் எலும்புகளுக்கு ஆரோக்கியத்தை தருது, கண்களுக்கு நல்ல பார்வையை தருது, பாதுகாப்பாக இருக்குது, நோய் எதிர்ப்பாற்றலை தருது. அது மட்டும் இல்லை, புற்றுநோயை எதிர்க்கிறது, அதாவது செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது, எடை குறைக்க உதவுகிறது. முக்கியமான கொழுப்பு இருக்கிறதுனால தோல் சுருக்கங்களை எல்லாம் எதிர்த்து மூளை நரம்பு மண்டலத்துக்கு ஊட்டச்சத்து தருகிறது. முந்திரி முந்திரி பார்த்தோன்னா இதில் வந்து செலினியம், இரும்பு, பாஸ்பரஸ், மெக்னீஷியம், ஜிங்க்கு, அப்புறம் இந்த கனிமத்தாது, விட்டமின்கள், நார் சத்து எல்லாமே இருக்குது. இதனால் என்ன அப்படின்னா புற்றுநோய் வராமல் தடுக்குது, செல்கள் வந்து முதிர்ச்சி அடையாமல் இருக்க கட்டுப்படுத்துது, ஆரோக்கியமான கொழுப்பு இருக்கிறதுனால இதயத்துக்கு நன்மை தருது. அப்புறம் இதில் பிராந்தோசயனிடின்கள் இருக்கிறதுனால இந்த கட்டி செல்கள் வளர விடாமல் தடுக்குது. ஆக்சிடென்ட்கள், அப்புறம் தாமிரம், இதெல்லாமே இந்த சருமத்தை பொலிவாக பளபளப்பாக வச்சுருக்க உதவுது. கண்களை பாதுகாக்கிறது. ஏன்னா லுட்டின் இருக்கிறதுனால இது வந்து பார்வையை சேதம் அடையாமல் கண்களை பாதுகாக்கிறது. இதில் வால்நட்டு, இந்த வால்நட் வந்து இதய நோயை தடுக்குது. ஏன்னா குறைந்த கொழுப்பு இருக்குது, விட்டமின் பி இருக்குது, விட்டமின் இ இருக்குது, அப்புறம் நல்ல கொழுப்பு, புரதம், நார் சத்து, மேங்கனீஸ், மெக்னீஷியம், ஜிங்க்கு, பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதில் இருக்குது. அதனால தான் இது மனசோர்வை நீக்க உதவுது. அப்புறம் செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, உடல் எடையை குறைக்க உதவுது. பயோட்டின் இருக்கிறதுனால தலைமுடி உதிர்வை வந்து தடுக்குது, முடி நல்லா பளபளப்பாக ஆரோக்கியமாக வளருது. அதே மாதிரி தோல் சுருக்கத்தை தடுக்குது. லக்காய் வாதம், பித்தம், கபம் போன்றவற்றுக்கு சிறந்தது. உடலில் வந்து வெப்பம் அதிகம் ஏற்படாமல் இருக்க நம்மை பாதுகாக்கிறது. ஆன கோளாறை நீக்குகிறது. குமட்டல், வாந்தி, நீர் சுருக்கு, மார்பு சளி, இதுக்கு எல்லாத்துக்குமே இது சிறந்த. கேரட்டை நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு இப்போது ஜூஸ் செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு நான் முதல்ல இப்போ துருவி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டு நல்லா துருவி அழகாக ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு இப்போது நான் எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைக்கலாம். வாங்க, மிக்சி ஜாரில் இப்போது போட்டு அதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியும் விடுறேன். இப்போது அரைக்கலாம். அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போது இதை நம்ம வடிகட்டியில் எடுத்து க்ளீனாக முதல்ல வடிகட்டிப்போம். வடிகட்டிட்டு திரும்ப ஒரு தடவை அந்த இப்போ அந்த கப்பிலாம் இருக்குது இல்லைங்களா, அதை திரும்ப ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். ஒரு ரெண்டு தடவை அரைச்சா போதும், அதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும், அதனால் வேண்டாம். இப்போ நான் இப்போது வடிகட்டினதை திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து திரும்ப இன்னும் ஒரு தடவை அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடுறேன். விட்டுட்டு இப்போது அரைக்கலாம். இது இப்போது செகண்ட் டைம் போட்டு அரைச்சிருக்கேன், இதோட போதும். இப்போ நான் இதை வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்துக்கிறேன். அந்த கப்பி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், செடிகளுக்கு நம்ம உரமாக போட பயன்படுத்தலாம். ஒரு ட்ரையர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த வால்நட், முந்திரி, பாதாம், இது கூட வந்து நான் பெரிய சைஸில் ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டு இப்போது மிக்சி ஜாரில் அரை அரைக்க போகிறேன். ஆனால் இப்போ தண்ணி விடாமல் முதல்ல ட்ரையாக ஃபுல்லாக ஓட்டி அரைக்கலாம். வாங்க எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது எப்படி அரைச்சிருக்குன்னு பாருங்கள், கெட்டியாக பேஸ்ட் மாதிரி இருக்குது. இப்போது நம்ம கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு அரைக்கணும். அப்போ தான் அது அந்த நைஸாக ஃபைனாக அரைக்கும். அப்போ தான் அது ஜூஸில் கலக்க நல்லாயிருக்கும். பாருங்கள், முன்னை விட இப்போது நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது நம்ம என்ன செய்யலாம்னா, இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் நல்லா அரைக்க போகிறோம். அப்படி அரைக்கும்போது நம்ம இப்போ நல்லா அரைச்சி பாருங்கள், முன்னை விட நல்லாவே நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டா போதும். அதோட வாங்க அரைக்கலாம். இது பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இதோட போதும். இப்போ எதுவும் திப்பி திப்பியாக இருக்காது, நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போது நான் இதை என்ன செய்கிறேன்னா, அப்படியே அந்த இருத்தி வச்சுருக்க கேரட் ஜூஸோட இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். அடுத்து இப்போது வந்து பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு கிளறுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் எதுவுமே இல்லை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. கொஞ்சம் கழுவி அதில் ஊற்றிடுறேன், வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா அவ்வளோ சத்து. இப்போ பாருங்கள், நல்லா அதை கிளறி விடுறேன். நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பனங்கற்கண்டு. அதை நான் மிக்சி ஜாரில் பொடியை பொடி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போது உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்து பத்தலைன்னாலும் போடலாம். இதில் நீங்கள் ப நான் வந்து டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு போடுறேன். உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ கொஞ்சம் வாயில் விட்டு பார்த்து உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்று போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான அருமையான கேரட் நட் ஜூஸ் ரெடி. அழகாக கிளாஸில் ஊற்றி காலையில் குடிக்கலாம். ரொம்ப சத்தான ஒரு ஜூஸ் இது. கேரட்டுடன் கொத்தமல்லியும் கலந்து போடுற ஒரு ஜூஸும் இதுக்கு முன்னால் போட்டிருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறைய ஜூஸ் வெரைட்டிஸ் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.